அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து Mop type cono weeder வந்து நம்ம ஓட்டணும்னு சொல்லியிருந்தோம். Mop type cono weeder ஓட்டி பயிர் நல்லா கட இருக்குது. நல்லாவே தூர் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோமோ அங்கெல்லாம் நல்லா தூர் கிடச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஏற்கனவே காமிச்சிருக்கோம். தொடர்ந்து வீடியோ போட்டு தான் வரும். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த துண்டில் வந்து நம்ம மோப் கோணா வீடர் ஓட்டியிருக்கோம். இதை லேட்டாக ஓட்டியிருக்கோம். இருபது இருபது நாளில் வந்து நம்ம கோணா வீடர் அந்த இடத்துல ஓட்டியிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஓட்டி செக் பண்ணோம். அந்த இடத்துல தண்ணி இல்லாததுல நம்ம ஓட்டல, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி இருந்த வரைக்கும் இந்த இடம்லாம் ஓட்டியாச்சு. தண்ணி இல்லாத இடத்துல கொஞ்சம் ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம வலிக்கும் போது மண் பெறலாது, வேர் அடிபடும், எதுவுமே இருக்காது. நம்ம அதை பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே வந்து பயிர் நல்லா பச்சை கட்டியும் வளர்ந்துருக்கு, தூரும் நல்லா அருமையாக விட்டுருக்கு. நீங்கள் நார்மலாக வந்து என்ன எஃபெக்ட் மற்ற மருந்து போட்டிங்கன்னா என்ன எஃபெக்ட் இருக்கும், அந்த எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பயோவில் வந்து டிஐபியும் வேமும் வந்து இந்த துண்டு கொடுத்துருக்கு. கீழே கொடுக்கல, இதில் மட்டும் கொடுத்து செக் பண்ணலான்றதுக்காக கொடுத்துருக்கோம். அடுத்த லெவலில் பார்க்கும்போது இந்த ஒரு துண்டுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. தூ எப்படி இரு இருபத்தி ரெண்டு நாள் மேலே ஆயிருக்கு. ஓகேங்களா, தூர் நல்லா அருமையாக இருக்குது. அதில் நம்ம லேட்டாக ஓட்டியிருக்கோம், தூர் வரலை. அதுக்கப்புறம் இல்மேட்டு வந்து இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு நாளில் உங்களுக்கு தண்ணி நம்ம கம்மியாக விடலை. நேற்று ஒரு மழை பெஞ்ச தண்ணி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதுவும் வந்து வந்துடும். நம்ம மோப் கோணாவீட்டர் நம்ம நார்மலாக கோணாவீட்டர் ஓட்டினாவே பயிர் நல்லா வளருன்ற ரிசல்ட்டை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் உரங்களை நம்ம கொடுத்தா பயிர் இன்னும் நல்லா வளரும், அதிகமான ஹீல்டும் கிடைக்கும், நம்மளுக்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காது. ஸோ ஜென்ரலாக வந்து ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே மோப் கோணாவீட்டர் நீங்கள் ஓட்டினீங்கன்னா பயிருடைய வளர்ச்சி நல்லா இருக்குன்றதுக்கு இது ஒரு நல்ல சான்றாக இருக்கும். நம்ம அதை தான் செக் பண்ணி வரோம், டெஸ்ட் பண்ணி வரோம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்ததுக்கப்புறம் மழை பெஞ்சிருக்கு. தண்ணியும் விட்டுருந்தோம். இந்த துண்டில் பாசைகள் ஒதுங்கி இருக்குது. இப்போ பாசி பாசைகள் வந்து முழுசாக வந்து ஃபுல்லாக மூடி இல்லை, கொஞ்சம் நம்ம அந்த யூஸ் பண்ணதால என்ன ஆகுது, கொஞ்சம் கரைஞ்சி இப்போ புது பாசைகள் உற்பத்தியாகி வந்துன்னு இருக்குது. ஸோ இதனால் பயிருடைய வளர்ச்சி பாதிக்காமல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு.